இந்தியா கடலில் வெற்றி கண்ட தேசம். பண்டைய காலத்திலிருந்து நம் நெய்வல் சக்தி உலகையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. சங்க காலத்தில் தமிழ்நாட்டினர் வாணிப கப்பல்களில் உலகை சுற்றினார்கள். பண்டைய எழுத்துக்களில் கூட கடல் பாதைகளில் நடந்த வர்த்தகம் குறிக்கப்பட்டுள்ளது. சோழர்களின் பெருமை சொல்ல வேண்டுமா? ராஜராஜ சோழன் கடல் வெற்றியின் சின்னம். மலாயா, ஸ்ரீலங்கா வரை நம் கப்பல்கள் போய்ச் சூழ்ந்தன. இது உண்மையான கடல் ஆட்சி. இன்றைய இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய நெய்வல் சக்தியாக திகழ்கிறது. INS Vikrant, Tiran மற்றும் சப்பர்மரின்கள் இவையெல்லாம் நம் பாதுகாப்பின் முன்னோக்கிகள். இந்தியாவின் கடல் வரலாறு வீரமும் விஞ்ஞானமும் கலந்த பெருமை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். இந்திய நெய்வல் சக்தியின் பெருமையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.